ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது June மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கன்னி ராசிக்கு June மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே ஒன்பதிலே இருக்கின்றார். உடன் விரையாதிபதி சூரியனும் இருக்கின்றார். ஆறாம் தேதி அன்று அவர் பத்திலே மிதுனத்திலே பயிற்சியாவார். அவருக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய ராசியை சனி பகவான் நேரடியாக பார்க்கின்றார். ராசி பார்ப்பதனுடைய பலன், அவர் ஐந்து ஆறு குடைவராக இருந்தாலும் இயற்கை பாபியான சனி பகவான் பார்ப்பதனால் சோம்பேறித்தனமும் ஒரு சில அலட்சியங்களும் இருக்கும். அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. கூடுமான அளவுக்கு விடியற் காலையில் எழுந்து கன்னிராசிக்காரர்கள் செயல்பட ஆரம்பித்தால் சூரிய உதயத்திற்கு முன்னால் மிகப்பெரிய வெற்றி உங்களை கட்டாயம் தழுவ காத்திருக்கிறது என்பதை மறவாதீர்கள். ராசிநாதன் ஒன்பதிலே இருப்பதினாலும் ஆறாம் தேதிக்கு பிறகு பத்திலே இருப்பதினால் உடன் குருவும் இருப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் தொடரும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி சூரியன் பத்திலே பயிற்சி ஆவார். பத்திலே அவர் மிக பெரிய அளவிலே திக்பலமும் அடைவார். உடன் ராசிநாதன் புதன் குரு எல்லாம் இருப்பதினால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். பத்திலே இருப்பதினால் வாழ்க்கை தரம் உயரும். எடுத்த காரியங்கள் முழு அளவிலே வெற்றியும் உண்டாகும். ஆக மாதம் முழுமையாக சனியினுடைய பார்வை சோம்பேறித்தனத்தையும் ஒரு சில ஒரு சில சங்கடங்களையும் ஒரு சில அலட்சிய போக்கையும் போக்கான எண்ணங்கள் உருவாகும். அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ராசிநாதன் மிக மிக வலிமையாக குரு சம்பந்தத்தோடு இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மூலமாக இந்த மாதம் கன்னிராசி ஆண்களும் பெண்களும் மிக பெரிய அளவிலே கட்டாயம் வளர்ச்சி நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் ரெண்டு ஒன்பது கூடியவராகி எட்டிலே மறைந்தாலும் அவருடைய பார்வை முழுமையாக இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. குரு பகவான் பத்திலே இருந்து இரண்டாம் வீட்டை பார்க்கின்றார். ஆரம்பத்திலே பதினொன்னிலே பதினொன்னிலே இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கிறது. அது உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு நல்ல பார்வை அல்ல. அது ஆறாம் தேதியோடு அந்த பார்வை முடிந்து விடுகிறது. பதினொன்னா பதினொன்னிலே இருக்கக்கூடிய நீசமாக இருந்த செவ்வாய் பன்னெண்டிலே அவர் ஆட்சி பெறு நட்பை பெறுகின்றார். குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் இரண்டாம் வீட்டுக்கு மிகப்பெரிய பலத்தை தரும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஆவது, பண பணப்புழக்கம் அதிகமாக ஆவது, கடன்கள் இருந்தால் கடனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி வரக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாம் வீட்டின் மூலமாக அற்புதமாக இருக்கின்றது. இது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் இந்த கோச்சார கிரகங்கள் மிக பெரிய அளவிலே உங்கள் பொருளாதார துறையில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை கொட்டும். பல சிலருக்கு ஆயிரங்களும், சிலருக்கு லட்சங்களும், பலருக்கு கோடிக்கணக்கான பணங்களையும் வரக்கூடிய வாய்ப்புகளும் குருவினுடைய பார்வையாலும் சுக்கிர பகவானுடைய பார்வையாலும் இரண்டாம் வீட்டின் மூலம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் பலருக்கு உருவாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய். அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலே நீசமாக இருக்கின்றார். இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக கடந்த கடந்த சில மாதங்களாக பலவிதமான கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், அவர்களால் செலவுகள் என்று பல சங்கடங்களை அனுபவித்தீர்கள். இந்த மாதம் அது முழுமையாக நீசம் தெளிந்து அவர் பன்னெண்டிலே மறைந்தாலும் அவருடைய பார்வை நேரடியாக மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதால் இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும் கிடைக்கும். உங்களுக்கும் தனது வாழ்க்கையில் தைரியம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் முயற்சியுடன் ஈடுபட்டு வெற்றி அடையக்கூடிய வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணங்களும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் இளையவர்கள் ஏதோ ஒரு காரணமாக தம்பி தங்கைகளாக இருந்தால் அவர் வெளியூருக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அவர்கள் மூலமாக சுப விரயங்கள் நடப்பதற்கு கூடுதலாகவே இந்த மாதங்கள் வாய்ப்பு உள்ளது என்பதும் தெளிவான விஷயம், தெளிவான கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. கன்னிராசிக்கு நாலாம் வீட்டை பற்றி பார்ப்போம். நாலாம் வீட்டுக்குடையவர் பத்திலே இருக்கின்றார். கடந்த காலத்தில் நான்காம் வீட்டிற்கு ஆறிலே இருந்ததினால் இருந்ததினால் கல்வியும் சரி, உடல் ஆரோக்கியம் சரி, உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் பல வகையான சங்கடங்கள் ஏற்பட்டது. ஆனால் இனி வர இந்த மாதங்களிலிருந்து அத்தனை விதமான சங்கடங்களும் முழுமையாக உங்களை விட்டு விலக இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து உடன் விரையாதிபதி இருந்தாலும் அது சுப விரயம்தான் ஆகும். ஆக பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் புதன், குரு, சூரியன் அத்தனை பேரும் நான்காம் வீட்டை பார்ப்பதினால் நான்காம் வீட்டின் மூலம் சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் நீங்கள் விரும்புகின்ற துறை கிடைக்கும். கல்வியில் சாதனை படைப்பீர்கள். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் அமையும். அதன் மூலமாக கடன்கள் ஏற்படும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைக்கும். த தந்தையார் மூலமாகவும் பலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டது. பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். நான்காம் வீட்டின் மூலமாக என்னென்ன வகையில் சுப சுப விஷயங்கள் இருக்கின்றதோ அத்தனை விதமான சுப விஷயங்களும் நான்காம் வீட்டின் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பூரணமாக இந்த காலத்தை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். தான் வீட்டை தானே பார்க்கின்ற குரு பகவான் உடன் ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து பார்ப்பதனால் மிகப்பெரிய யோகத்தை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கன்னிராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களுக்கும் பூரணமான நல்ல பலன்கள் கட்டாயம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஏழு திக்பலத்தோடு இருக்கின்றார். பிள்ளைகள் வகையில் ஒரு சில நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகள் வகையில் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சி அடைவார்கள். காரணம், அவரும் குரு வீட்டில் இருக்கின்றார். குருவும் சாதகமாக நான்காம் வீட்டை பார்க்கின்றார். அதாவது ஐந்தாம் வீட்டிற்கு விரைய வீட்டையும் ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் தனஸ்தானத்தையும் பார்ப்பதால் பிள்ளைகள் வகையில் லாபமும் உண்டு, சுப விரயங்களும் உண்டு. ஒரு சில குழந்தைகள் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைத்து சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஒரு சிலருக்கு பிள்ளைகளுக்காக நான்காம் ஐந்தாம் வீட்டை பன்னெண்டை பார்ப்பதால் பிள்ளைகளுக்காக கடன் வாங்கி படிப்புக்காகவோ வேலைக்காகவோ திருமணத்திற்காகவோ செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக இந்த காலகட்டத்தில் அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு கன்னி ராசிக்கு ஆறு கூடிய சனி பகவான். அவர் ஏழு திக்பலத்தோடு இருக்கின்றார். ஆறாம் வீட்டில் ராகுவும் அந்த ராகுவை குரு பகவான் பார்ப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக இருக்கக்கூடிய கேடு கெடுதிகள், வம்பு வழக்குகள், நோய் நொடிகள், எதிரிகள், தொல்லைகள், போட்டிகள், கடன்கள் போன்ற ஆறாம் வீட்டு கெடுபலங்களை பூரணமாக ராகு அழித்து விடுவார். பா இயற்கை பாவகிரகமானவர் பாவ இடத்தில் வந்து உள்ளதால் ஆறாம் வீட்டு கெடுபலங்களுக்கு முற்றிலுமாக விலகிவிடும். குருவினுடைய பார்வையால் அத்தனையும் வெற்றியாக அமையும் என்பதே அடிப்படை விஷயம். ஆறில் ராகு இருப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருப்பதால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுபவீரியங்களும் அல்லது இடப்பெயர்ச்சிகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும்.
உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் பத்திலே இருக்கின்றார். ஏழில் சனி இருக்கின்றார். ஏழு சனியில் இருந்தால் காலதாமதமான திருமணம் என்பது உண்மை. அதேவேளை ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு குரு சுக்கிரன் சம்பந்தம் இருந்தால் காலதாமதமானாலும் நல்ல இடத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும். இந்த மாதத்திலும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கட்டாயம் கூடி வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். ஏதோ ஒரு காரணத்திற்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தற்காலிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏழு இருக்கக்கூடிய சனி பகவானும் குருவும் தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் பலருக்கு உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பதினொன்றிலே நீசபங்கமாக நீசமாக இருந்தார். அவர் ஆறாம் தேதிக்கு பிறகு நீசம் தெளிந்து பன்னெண்டிலே வர இருக்கிறார். எட்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே வருவதினாலும் உடன் ராகு கேது சம்பந்தப்படுவதினால் கூடுமான அளவுக்கு உடல் நலத்தில் சற்று கூடுதலான, குறிப்பாக பெரியவர்கள் கூடுமான அளவுக்கு உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இரவில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்ட இடங்களில் நீங்கள் உணவு உண்டக்கூடாது. உணவு விஷயத்திலும் கட்டுப்பாடு அவசியம் தேவை. அதே வேளையில் தந்தை வகையில் தந்தைய தந்தையார் வகையில் ஒரு சில சுப விரயங்களோ தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகளோ வரலாம். ஏதோ ஒரு வகையில் எட்டில் சுக்கிரன் இருப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களை கை எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வருவதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. காரணம், எட்டாம் வீட்டை எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் பார்க்கின்றார், குருவும் பார்ப்பதனால் எதிர்பாராத தனப்பிராப்தி வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதையும் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். ஒன்பதாம் ஒன்பதிலே ஆரம்பத்திலே ராசிநாதனும் விரையாதிபதி சூரியனும் இருக்கின்றார்கள். ஆக ஒன்பதாம் வீட்டு அதிபதி தனக்கு பன்னெண்டிலே இருப்பதினால் தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் மூலமாக சுபவிரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வரலாம். இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தின் கோயிலுக்கும் விடியற் காலையில் எழுந்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்தால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய எந்த விதமான சங்கடங்களும் வராது. உடலும் உள்ளமும் ஆரோக்கியமும் ஆத்ம பலமும் கூடும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் புதனே ஆகின்றார். ஆரம்பத்தில் அவர் ஒன்பதிலும் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலே இருக்கின்றார். உடன் குருன் உடன் குருவும் சூரியனும் இருப்பதினால் பத்தாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி இந்த மாதம் கன்னிராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் அடைவார்கள். குறிப்பாக வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகும். சிறிய தொழிலதிபர்கள், ரோட்டோரம் கடை வைத்திருப்பவர்கள் வரை மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். பலர் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவங்கள் உயரலாம். நீங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமும் சொத்துக்களும் உயர்வதற்கு பலருக்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதனால் மதிப்பு, மரியாதையும் கௌரவமும் இந்த சமுதாயத்தில் ஓங்குவதற்கு இந்த கிரக நிலைகள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த கோச்சார கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆரம்பத்திலே பதினொன்றிலே செவ்வாய் இருக்கின்றார். அவர் பிறகு பன்னெண்டிலே நீசம் நீங்கி நட்பு நிலை அடைவார். பதினொன்று கூடியவர் சந்திரன் நாள் கிரகம் என்பதால் ஆரம்பத்திலே அவர் அங்கே இருப்பார். அந்த சந்திரன் சுக்கிரன் குரு சம்பந்தப்படும் போதெல்லாம் பதினோராம் வீட்டின் மூலமாக லாபங்களும் வெற்றிகளும் மன சந்தோஷத்தையும் கொடுப்பார் என்பது தெளிவான உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்தில் ஒன்பதிலும் பிறகு பத்திலும் திக்பலம் அடைவார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் முழுமையாக குருவுடன் சம்பந்தம் இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவீரிய செலவுகளாகும், தந்தை சம்பந்தப்பட்ட செலவுகளாகும், ஆன்மீக சம்பந்தமான செலவுகளாகும் ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு சிலருக்கு இளைய சகோதர சகோதரன் மூலமாகவும் சுபவிரயங்கள் ஆகலாம் என்பது தெளிவு. காரணம், பன்னெண்டாம் வீட்டில் சகோதரக்காரன் செவ்வாய் இருந்து நான்காம் நான்காம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாகவும் அது அமையலாம். ஆக கன்னிராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மாதம் பல வகையில் சாதகமும் தொழில்துறையில் முன்னேற்றமும் லாபம், குறிப்பாக பண விஷயத்தில் மிக பெரிய அளவில் பொருளாதார மேம்பாடும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதுதான் கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். வீட்டின் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கந்தசஷ்டி கவசமும் லட்சுமி நரசிம்மனுடைய தரிசனமும் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் கைமேல் பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். முடிந்தவரை கந்தசஷ்டி கவசமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மணலில் மண்ணாலான அகலில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை கட்டாயம் காணலாம் என்பது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் சனி பயிற்சி பலனை விட்டிருக்கின்றோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.